மரண பயம் நீங்க அபிராமி அந்தாதி பாடல் பதினெட்டு. வவ்விய பாகத்து இறைவரும் நீயும் மகிழ்ந்திருக்கும் செவ்வியும் உங்கள் திருமணக் கோலமும் சிந்தையுள்ளே அவ்வியம் தீர்த்து என்னை ஆண்ட பொற்பாதமும் ஆகி வந்து வெவ்விய காலன் என்மேல் வரும்போது வெளி நிற்கவே. அபிராமி தாயே, என் அகப்பற்று புறப்பற்று ஆகிய பாசங்களை அகற்றி என்னை ஆட்கொண்டு அருளிய நின் பொற்பாதங்களோடு எந்தை எம்பிரானோடு இரண்டறக் கலந்திருக்கும் அர்த்தனாதீஸ்வரர் அழகும் தனித்தனி நின்று காட்சி தரும் திருமண கோலமும் கொடிய காலன் என்மேல் எதிர்த்து வரும் காலங்களில் காட்சியருள வேண்டும். அபிராமி தாயே துணை. தனந்தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா இனந்தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனந்தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே. இந்த அபிராமி அந்தாதி பாடல் பதினெட்டு கேட்கும் போதும் பாராயணம் செய்யும் பொழுதும் நமக்கு மரண பயம் நீங்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த பாடலை தொடர்ந்து வந்து கேட்கணும் அப்படின்னா நம்ம சேனல்ல அபிராமி அந்தாதி பாடல் playlist அப்படின்னே இருக்கு. அதுல இது வரைக்கும் பதினேழு பாடல்கள், இந்த பாடலோட சேர்த்து பதினெட்டு பாடல்கள் இருக்கும். உங்களுக்கு தேவைப்படணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அபிராமி அந்தாதி playlist டை பார்த்து பயன்பெறுங்க. நன்றி.